ஹாய் வணக்கம். ஒரு நல்ல டேஸ்டியான பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு எலுமிச்சை சைஸு புளி எடுத்துக்கிட்டு அதை நான் சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டேன். நார்மல் தண்ணியிலும் ஊற வைக்கலாம். சுடு தண்ணியில் ஊற வச்சா கொஞ்சம் சாறு நல்லா கிடைக்கும். தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுட்டேன். சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை, புளியை கரைச்சி வச்சாச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயாக இருந்ததுன்னா இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு, வெந்தயம், இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். அது வதங்கினதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதையும் லைட்டாக வதக்கிட்டு கருவேப்பிலை, தக்காளி, உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் அந்த தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக ஆகும். கொஞ்ச நேரம் கழித்து எடுத்து கிளறி விட்டுட்டு மஞ்சத்தூள் நான் மூணு ஸ்பூன் வந்துட்டு வீட்டில் அரைச்ச மிளகா பொடி போட்டிருக்கேன். இது வந்து எண்ணெயிலே நல்லா கலந்து விடணும், தீயக்கூடாது. ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒன்றரை டம்ளர் தண்ணிக்கிட்ட ஊற்றினேன். இதுக்கு நல்லா கலந்து விட்டுடணும் அந்த மிளகாத்தூளை இந்த இது தண்ணியோட நல்லா கலந்துட்டு ஒரு மூடி போட்டு சிம்மில் கொதிக்க விடணும். நல்லா கொதித்து இந்த மாதிரி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்ச புளியை இதோட சேர்த்துடலாம். இந்த டைமில் பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வெந்துருச்சான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். அது கொதிக்கும் போது இந்த வாசனையிலே தெரிஞ்சிடும் நமக்கு. புளி தண்ணியை மொத்தமாக ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போதும்னா விட்டுடலாம். தேவைப்பட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எனக்கு கரெக்டாக இருந்தது, நான் எல்லாமே சேர்த்துட்டேன் இதில். அது நல்லா திரும்ப மூடி போட்டு கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு திக்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் ஒரு பிங்க் கலர் ஆச்சின்னு போடுங்க.